ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு இட்லி. நம்ம இதில் நிறைய இட்லி மாவு போட்டிருக்கோம். ஆனால் இந்த இட்லி எதில் அரைச்சி நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக மிக்சியில் அரைச்சிருக்கோம். மிக்சியில் செம சாஃப்டாக அந்த பாருங்கள், இட்லி பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும் நல்லா எவ்வளோ பஞ்சு போல் வந்திருக்குன்னு. மெத்து மெத்துன்னு நல்லா இருக்குது. கையில் தொட்டு பார்க்குறப்பே நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம இட்லி அரைக்கிறதுக்கு மிக்சியில் எந்த அளவில் போட்டு நம்ம அரைச்சா இந்த மாதிரி இட்லி நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு வரும் அப்படிங்கிறத நம்ம வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த அளவில் எல்லாமே போட்டிருக்கோங்கிறது உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக புரியும். இது நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளார போய் எந்தெந்த அளவில் எல்லாமே போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு, இந்த அளவு மாதிரி சாஃப்டான இட்லி வரணும்னா அதுக்கு எந்த அளவில் அரிசி உளுந்து, நம்ம ரேஷன் அரிசி தான் இதுக்கும் யூஸ் பண்ணியிருக்கோம், எந்த அளவில் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இட்லி மாவு நம்ம எப்படி மிக்சியில் அரைக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்ம போட்ட இட்லி மாவு வீடியோ எல்லாமே கிரைண்டரில் அரைக்கிறது எப்படின்னு. இதில் நிறைய பேர் வந்து கிரைண்டர் இல்லாமல் வெளியிலலாம் கொடுத்தெல்லாம் அரைச்சி வாங்குவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம மிக்சினா ஈஸியாக இருக்கும். அதில் எப்படி அரைக்கலாம் அப்படிங்கிறது தான். நம்ம கிரைண்டருக்குன்னா உளுந்து நிறைய போட்டு அரைக்க மாட்டோம். ஏன்னா உளுந்தில் வந்து நல்லா தண்ணி தெளித்து தெளித்து பொங்க விட்டு நல்லா அரைப்போம். அப்போ உளுந்து கம்மியான உளுந்து போட்டு அரைப்போம். ஆனால் மிக்சியிலேங்கிறப்ப நம்ம வந்து உளுந்து அந்த அளவுக்கு பொங்க விட்டு அரைக்க முடியாது. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எந்த அளவுக்கு நைஸ் வருதோ அந்த அளவுக்கு தான் வரும், பொங்கி வராது. அதனால் இதுக்கு எந்த அளவில் போட்டு அரைக்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் நான் ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். அதில் எந்த அளவு போட்டு அரைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் சொல்கிற மாதிரி நீங்கள் இட்லி டம்ளரோ கிண்ணமோ எது எடுக்கிறீங்களோ அந்த அளவு ஒரே அளவாக எடுத்துக்கோங்க.
இதில் 6 போட போகிறேன் நான். இப்போ
தலை தட்டாமல் 1, 2, 3, 4, 5, 6.
இதில் 6 போட்டாச்சு மொத்தத்துக்கு. இப்போ
மிக்சியில் அரைக்கிறதுங்கிறதுனால கம்மியாக தான் ஃபஸ்ட் நான் போட்டிருக்கேன். ஏன்னா மிக்சியில் நம்ம அந்தளவுக்கு நிறைய போட்டு அரைச்சோம்னா மாவு நல்லா இது அரைப்பட்டு வராது. நம்ம ஏன்னா நார்மலாக மிக்சிங்கிறப்போ 1 கிலோ அரிசி வரைக்கும் போட்டு அரைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த அளவு எடுக்கிறீங்களோ அந்த அளவு பார்த்து உங்களோட மிக்சி அளவு எவ்வளோ பெருசாக அரைக்க முடியும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் சொல்கிற அளவு அப்படியே கூட குறைச்சா நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இந்த சின்ன 100 அளவு உள்ள படியில் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு உளுந்து எவ்வளோ போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அதே இதில் ஒரு உளுந்து போட போகிறோம்.
அது எப்படி தலை தட்டாமல் எடுத்தனோ அதே மாதிரி இதையும் தலை தட்டாமல் ஒன்று எடுத்திருக்கேன். ஒரே ஒரு நான் வெந்தயம் ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம், அவ்வளோதான். இது எப்பொழுதும் நான் சொல்கிற மாதிரி நல்லா கல் உப்பு போட்டு நம்ம தேய்ச்சி கழுவிட்டு எடுத்து ஊற வைக்க வேண்டியதான். ஒரு மணி நேரம் ஊறினோன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். அரிசியும் வெந்தயம் மட்டும் குறைஞ்சது ஒரு 6 மணி நேரமாவது ஊறட்டும். ஊறினோன்னே நம்ம அரைக்கிறது பார்ப்போம். இதை ஃபஸ்ட்டு கழுவிடுவோம். இப்போ பாருங்கள், அரிசி கழுவி நல்லா வெள்ளை வெள்ளையர்னு தண்ணி வர்ற அளவுக்கு கழுவி ஊற வச்சாச்சு. உளுந்தும் ஊற வச்சாச்சு. வெந்தயம் சின்னதில் தண்ணி பத்தலைங்கிறதுனால பெருசில் மாற்றி வச்சிட்டேன். அடுத்து இன்னொன்று முக்கியமான ஒரு பொருள் போட்டு அரைக்க போகிறோம். நம்ம நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு என்ன போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அவல். இந்த அவல் சேர்த்து அரைக்கிறப்ப இட்லி செம்ம சாஃப்டாக வரும். இதில் ஒரு இது அவல் போட்டிருக்கேன். கரெக்டாக நம்ம எதில் அரிசி எடுத்தோமோ அதில் ஒரே ஒரு இது அவல் போட்டிருக்கேன். அவல் போட்டு அரைக்கிறப்ப இன்னும் சாஃப்டாக கிடைக்கும். இதை வந்து இப்போ ஊற வைக்க வேண்டாம். நம்ம அரைக்க போகிறதுக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். அதனால் உடனே இதாயிரும்னு. அதனால் நீங்கள் ஊற்றி வைக்கிறதுனால வைக்கலாம், அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் நம்ம எப்போ அரைக்க போகிறோமோ அரைக்க போகிற அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் தண்ணியை ஊற்றி, அதனால் இதை அந்த சமயத்துக்கு ஊற வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இனி அரைக்க போகிறப்ப பார்ப்போம் நம்ம. பாருங்கள், எல்லாமே நல்லா ஊறி வந்துருச்சு. அவல் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சது ஊறி வந்துருச்சு. வெந்தயம் ஊறிட்டு அரிசி உளுந்து நான் சொன்ன மாதிரி பாருங்கள், கூலிங்கில் வச்சு தான் எடுத்திருக்கேன். நல்லா ஊறினோன்னே ஐஸ் வாட்டரில் வச்சு நம்ம அரைச்சி எடுக்கிறப்ப நல்லா வரும். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வெந்தயத்தை ஃபஸ்ட்டு போட்டு ஒரு ஓட்டு நல்லா ஓட்டிடலாம். பாருங்கள், பாதி இது ஓடிருச்சு. இப்போ உளுந்தை போட்டு நல்லா அரைக்க வேண்டியதாக. ஃபஸ்ட்டு வெறும் உளுந்தாக போட்டுக்கலாம். பாருங்கள், உளுந்து போட்டேன். வெந்தயத்துக்கு போட்ட தண்ணி மட்டும்தான் இப்போ இருக்குது. இன்னும் நான் உளுந்துக்கு தண்ணி ஊற்றலை. இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி ஒரு 2 சுற்று நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், பாதி ஓடி இருக்குது. இப்போ கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். நிறைய ஊற்றாதீங்க. பாருங்கள், உளுந்து திரும்ப கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தெளித்து கரெக்டான பதத்தில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்பவும் தண்ணி வந்து கம்மியாகவும் ஊற்ற வேண்டாம், தண்ணி நிறையவும் ஊற்றிடாதீங்க. கரெக்டாக உங்களுக்கு அந்த பதம் பார்த்து உங்களுக்கு உளுந்து மாவு கிரைண்டரில் எந்த பதத்தில் அரைப்பீங்களோ அந்த அளவுக்கு உள்ள தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி அரைச்சி இப்போ எடுத்தாச்சு. இதை நம்ம பாத்திரத்துக்கு ஊற்றிடுவோம்.
பாத்திரத்தில் நல்லா வலித்து ஊற்றிடலாம். பாருங்கள், ஃபுல்லாக எடுத்து ஊற்றியாச்சு. இப்போ நம்ம அடுத்தது அவல் போட்டு அரிசியை போட்டு அரைக்க வேண்டியதுதான். அவல் போட்டுட்டேன். அடுத்தது அரிசியும் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ரொம்ப வழவழன்னு நைஸாக அரைச்சிடாதீங்க. கடைசி கொரகொரப்பு நான் கிரைண்டரில் எப்படி சொல்லுவேனோ அதே கொரகொரப்பில் இதையும் எடுத்துருங்க. ரொம்ப கொரகொரன்னு எடுத்துடாதீங்க, வழவழவலன்னு எடுத்துடாதீங்க. கடைசி கொரகொரப்பு கையில் தடவி பார்த்திங்கன்னா ஒன்று வரும். அந்த லெவலில் இப்போ தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு காட்டுறேன். பாருங்கள், அரிசி ஃபுல்லாக போட்டுட்டேன். இப்போ இதை என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றி அரைக்காமல் ஒரு சுற்று வந்து இதில் ஃபஸ்ட்டு அரிசி மசிகிற அளவுக்கு ஒரு சுற்று ஃபஸ்ட்டு தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்துட்டு அப்புறம் தண்ணியை ஊற்றி நீங்கள் அரைக்க ஆரம்பிங்க. மாவு நல்லா மசிஞ்சு வரும். இப்போ அதே மாதிரி அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரிசியும் நல்லா அரைச்சாச்சு. கரெக்டாக அந்த பாருங்கள், இப்படி பண்ணால் அந்த நிறம் அரைப்பு லைட்டாக தெரியும். அந்த அளவுக்கு இப்போ இதை அரைச்சாச்சு. நம்ம இருந்த ஐஸ் வாட்டரை வச்சே அரைச்சதுனால மிக்சி வந்து சூடே ஆகாமல் நல்லா புளிச்சு போகாமல் நல்லாயிருக்கும். இப்போ இதை அதில் ஊற்றிக்கலாம். கரைக்கிறப்ப உங்களுக்கு கட்டியாக இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா அந்த மிக்சி ஜாரில் மட்டும் கொஞ்சமாக தண்ணி கழுவி ஊற்றிக்குங்க. இதை இப்போ வலிச்சு விட்டுட்டு உப்பு போடுவோம். பாருங்கள், ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி கழுவி ஊற்றிருக்கேன். இப்போ இதில் உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து நம்ம கிரைண்டரில் அரைக்கிற அளவுக்கு போட்டுறாதீங்க, கம்மியாக போட்டால் போதும். இப்போ இதை நல்லா கலக்கி வச்சிடலாம். பாருங்கள், அரைச்சி நல்லா கரைச்சி எடுத்து வச்சாச்சு. பாதி இது இருக்குது. இது நைட்டு அரைக்கிறதுனால நைட்டு ஃபுல்லாக அப்படியே புளிச்சு பொங்கி வரும். காலையில் எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்திருக்கு என்னங்கிறத காலையில் பார்ப்போம். இதை அப்படியே எடுத்து நம்ம வச்சிடலாம்.
பாருங்கள், இப்போ காலையில் எவ்வளோ சூப்பராக பொங்கி வந்துருச்சுன்னு பாருங்கள். நைட்டு அரைச்சி வச்சது பந்து போல் சூப்பராக பொங்கி வந்திருக்கு. நம்ம கிரைண்டரில் அரைச்சா எப்படி பொங்கி வருமோ அந்தளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. பார்த்தீங்கல்ல, உங்களுக்கு நேற்று அரைச்சி வச்சப்போ அரை இது இருந்ததுன்னு காமிச்சேன். இப்போ ஃபுல்லாகிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம இட்லி ஊற்ற வேண்டியதுதான். எல்லாத்தையும் நல்லா அடி வரைக்கும் கலக்கிருங்க. ஏன்னா அரிசி மாவு அடியில் போய் தங்கிரும். நல்லா அடி வரைக்கும் கலக்கிருங்க. இப்போ இது நல்லா கலக்கிட்ட அடி வரைக்கும் இட்லி தட்டில் துணி போட்டு வச்சாச்சு. இட்லி பானையில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயும் இட்லியை ஊற்றி வச்சிடலாம். கொதிச்சோன்னே இட்லி வைங்க எப்பொழுதும். ஊற்றியாச்சு, எடுத்து அடுப்பில் வச்சிடலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இட்லி தட்டை எடுத்து வச்சிடலாம்.
வெந்து வரட்டும், எடுத்து பார்ப்போம். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக வெந்து நல்லா உப்பி வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து கொட்டிடுவோம்.
பாருங்கள், கொட்டியாச்சு. நல்லா சூப்பராக வந்திருக்கு. இங்கே பாருங்கள், செம சாஃப்டாக வந்திருக்கு. நமக்குன்னா தெரியுதா எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு? செம சாஃப்டான இட்லி மிக்சிலேயே சூப்பராக நம்ம அரைச்சாச்சு. பாருங்கள், நல்லா வந்திருக்கு. எல்லா இட்லியுமே நல்லா சாஃப்டாக மேலே பாருங்கள் நல்லா வந்திருக்கு. இதே மாதிரி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கிரைண்டர் இல்லை அப்படின்ட்டு நம்ம மாவரைக்காமல் இருக்க வேண்டிய இது அவசியத்தில் இல்லை. நம்ம மிக்சி வீட்டில் இருக்கிறதுலையே அரைச்சி சூப்பரான இட்லி நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். Thank you.